வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் மீன ராசிக்குள் செல்கிறார். இன்று காலை சூரிய உதயத்தின் பொழுது பூரட்டாதியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் பகல் மணி 11:53 பூரட்டாதி முடிந்து உத்திரட்டாதிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இன்று முழுவதும் கோச்சாரத்தில் சந்திரன் மீன ராசிக்குள்ளே இருக்க போகிறார். நட்சத்திர மாற்றம் மட்டும் ரொம்ப முக்கியமாக காணப்படுகிறது. ஸோ இதுதான் கிரக நிலைகளில் முக்கியமான கோச்சார சந்திரனுடைய நிலை. இப்பொழுது 12 ராசிகளுக்குடைய பலன்களை பார்க்கலாம். முதல் ராசியாக மேஷ ராசி நண்பர்களுக்கு விரய சந்திரனாக இருப்பது, சுகஸ்தானாதிபதியாக இருப்பது இன்று கண்டிப்பாக மதியத்திற்கு பிறகு 11:43 சனி சாரத்தில் உத்திரட்டாதியில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது விரயங்கள் செய்யும் பொழுது சற்று அதிக நிதானமும் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கூடுதல் கவனமும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதலிலே ஒரு தொல்லையான பலன் இல்லைன்னா கவனமான பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் நம்ம சொல்லிவிடக்கூடிய நிலையாக வந்துவிட்டது. மற்றபடி இவர்களுக்கு தொழில் வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பான லாபம், வெளிநாட்டு வருமானம், அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய குருவினாலும் சுக்கிரனாலும் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு அமைகிறது. ஆனால் இன்று சற்று விரயங்களிலும் ஆரோக்கியத்திலும் அதிக நிதானம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கூட சற்று அதிக முக்கியத்துவம் கொடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பேச்சில் நிதானம், காலை வேளையில் மதியத்திற்கு பிறகு சனி சாரத்தில் செல்லக்கூடிய கோச்சார நிலையாக சந்திரன் இருப்பது, புதிய முயற்சிகளுக்கு சற்று பிடிவாதம் தவிர்ப்பது நல்ல நிலை. இது பிடிவாத ஸ்தானத்தில் 11th ஹவுஸ்ல இருக்கக்கூடிய சந்திரனாக முயற்சி ஸ்தானாதிபதி இருப்பது, அங்க சனி எப்பொழுதுமே ஒரு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருப்பதனால் ஆசை காட்டினால் அதற்கு விழுந்து விடாமல் தொழில் ரீதியிலான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது ஒரு கவனமான பலன். ஸோ கோச்சார நிலைக்கு ஏற்றாற் போல கவனமான பலன்களே எனக்கு முதலில் தோன்றுகிறது. இது ஒரு நல்ல பலனாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு எச்சரிக்கையான நிலையாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற நிலையில் இவர்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு, பணியில் நல்ல ஏற்றம், பணியில் உயர்ந்த ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்ஸ் இதெல்லாமே நல்ல ஒரு அற்புதமான ஒரு உயர்ந்த நிலையில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிலை. அற்புதமான திங்கிங் கெப்பாசிட்டி இவங்களுக்கு ரொம்ப ஒரு நார்மல் டேஸில் திங்க் பண்ணுவதை விட ஐந்தாம் வீட்டில் பகை பெற்ற செவ்வாயினால் இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமாக யோசித்து ரொம்ப கிளவரான முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் இது ஒரு நன்மையான பலனையும் கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கும் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இன்று சந்திரன் சனிசாரத்தில் செல்லக்கூடிய நிலை மதியத்திற்கு பிறகு 11:43க்கு பிறகு 11:53க்கு பிறகு ஆசையான சில விஷயங்களில் மோசம் போகாமல் இருப்பதற்கு பேராசைப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு நிலை. நேர்மைக்கு புறம்பாக எதையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே குடும்பஸ்தானாதிபதியான சந்திரன் 10ஆம் வீட்டில் இருப்பது ஒரு நல்ல நிலை. ஆனால் குடும்ப வாழ்வில் சற்று வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, பேச்சிலும் சற்று கவனமாக இருப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். குடும்பத்தை தாண்டி வெளிவட்டாரத்திலும் இந்த பேச்சில் கவனமாக இருக்க வேண்டிய பலனை நீங்க கவனிப்பாக பார்த்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். இதை தாண்டி இவர்களுக்கு பணியில் வளர்ச்சி, பணியில் இடமாற்றம், அற்புதமான ஒரு பூர்வ புண்ணிய பலத்தினால் மனதில் ஒரு நிம்மதியான மகிழ்ச்சி தொடரக்கூடிய நல்ல நிலை. இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு நல்ல லாபமான நிலை. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் பெரிதாக கூட இல்லைன்னு சொல்லலாம். ஒரு இணக்கமான ஒற்றுமையும் கூட இருக்கக்கூடிய நல்ல நிலையாகவே காட்டுகிறது. புதிதாக யாரிடமாவது வாக்கு கொடுக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது சற்று நிதானமாக பேசுவது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். கடக ராசிக்கு 9ஆம் வீட்டில் சந்திரன் இன்று இருக்கிறார். சந்திராஷ்டமம் முடிந்தது, ஒரு பெரிய நிம்மதியான நிலைன்னு சொல்லலாம். ஆனாலும் இன்று வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களுக்கு இல்லைன்னா விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய சுப விரயங்களுக்காக, இல்லாவது ஒரு நல்ல விரயங்களுக்கு இதெல்லாம் சாதகமான பலன்கள். ஆனால் அளவுக்கு அதிகமான விரயங்களை செய்யாமல் இருப்பதற்கு கொஞ்சம் உங்களுக்கு கவனம் அதிகம் தேவைப்படக்கூடிய நாள். மதியத்திற்கு பிறகு சந்திரன் சனிசாரத்தில் செல்வது கண்டிப்பாக தந்தை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். குடும்ப வாழ்வில் எச்சரிக்கை அதிகம். குடும்ப வாழ்வில் வெளிவட்டார யாரும் வராமல் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப விஷயங்களை வெளியில் பகிர வேண்டாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு இன்றைய கோச்சார நிலைக்கான ஒரு கவனமான பலன்களாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது சிம்மராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்மராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருக்கிறது. சனி குரு 2 நட்சத்திர சாரத்திலும் இன்று காலையில் குரு சாரத்திலும் மதியத்திற்கு பிறகு சனி சாரத்திலும் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம். கண்டிப்பாக தொழில் பணியில் ரொம்ப எச்சரிக்கையாக நிதானமாக இருக்க வேண்டும். இன்று அமைதியாக பொறுமையாக எல்லா விஷயங்களையும் நீங்க ஒரு ஸ்லோவான ஒரு நிலையில் செய்வது, அமைதியாக இருப்பது ரொம்ப நல்ல ஒரு மென்டலி ஒரு அமைதியை கொடுக்கும்னு சொல்லலாம். காலை 11:43 வரை பூர்வீகம் தொடர்பான குழந்தைகளோடு இருக்கக்கூடிய வாக்குவாதத்தில் தவிர்த்து கொள்வது இதெல்லாம் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூட நீங்க இல்லாமல் இருப்பது சிம்ம ராசிக்கும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு நேர் 7ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். இது ஒரு வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அதிக தோஷத்தை கொடுப்பார். இது தேய்பிறை சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய மனது என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் ஏதாவது இரிட்டேஷனோ இல்லை கோபங்களோ இல்லை மன அழுத்தமோ அவங்களுக்கு இருக்கலாம். இதனால் குடும்ப வாழ்வில் சில பிரச்சனைகள் வந்தால் கண்டிப்பாக நீங்க தான் விட்டு கொடுக்க வேண்டிய நிலையாக கன்னிராசி நண்பர்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சி. 6ஆம் வீடு அதீதமான பலத்துடன் இருக்கிறது. நல்ல வளர்ச்சி, வருமானம். ஆனால் 6ஆம் வீட்டினுடைய அதீத பலம் 7ஆம் வீட்டை கண்டிப்பாக தொல்லை செய்யும் அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தொழில் ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் கன்னிராசிக்கு மிகுந்த வளர்ச்சியான ஒரு பாதையிலே செல்கிறது. நல்ல ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய நிலையும் தொழிலில் அற்புதமான லாபத்தையும் நீங்க அடையக்கூடிய நல்ல நிலை, வெளிநாட்டு லாபமாக இருக்கலாம். தொடர்ந்து திருமண வாழ்வில் அதிக எச்சரிக்கையும், கணவன் மனைவியுடைய அந்த படுக்கை ஸ்தானத்தில் அதிக ஒரு டென்ஷனான நிலை காட்டப்படுவதனால் கொஞ்சம் நீங்க கவனமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு பணி தொழில் தொடர்பான அற்புதமான வளர்ச்சியான காலகட்டம். ஆனால் அலைச்சல்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுகஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் சந்திரன் இன்று 6ஆம் வீட்டில் செல்வது அதிகமான அலைச்சல்கள் பணிச்சுமையாக இருக்கலாம். ஓய்வெடுப்பதற்கு ஓரளவிற்கு நீங்க வெயிட்டேஜ் கொடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள், நீங்க நினைக்காத அளவிற்கு திடீரென்று சில உதவிகள் வெளி வட்டாரத்திலிருந்து சமுதாயத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களாகவே இது காட்டுகிறது. ரொம்ப நல்ல லாபம், தொழில் வருமான உயர்வு, தொழில் லாபம், தொழில் விரிவாக்கம், மாற்று வேலைகள், புது வேலை, இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய நிலையில் அதிகமாக உழைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஓய்விற்கு அதிகம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் காலையில் குருசாரத்தில் செல்வதும் உங்களுக்கு சற்று மறைந்த குருவாக இருப்பது ஒரு மனநிலையில் நிதானம் தேவை. மதியத்திற்கு பிறகு சனி சாரத்தில் செல்வதும் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. குழந்தைகளோடு கண்டிப்பாக இன்று ரொம்ப நிதானமாக விட்டு கொடுப்பது, அவங்களோட நீங்க வாக்குவாதமே இல்லாமல் இருப்பது, விட்டு பிடிப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். பூர்வீகம் தொடர்பான குழப்பங்கள், காதலில் சில குழப்பங்கள் சில நண்பர்களுக்கு ஏற்படலாம். திருமண வாழ்வில் அதிக அக்கறையும் நிதானமும் உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இன்று தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. தன்னுடைய ஆரோக்கியத்திலும் ஈக்குவலி அக்கறை தேவை. இது போன்ற நிலையில் 4ஆம் வீடோடைய அஃப்ளிக்ஷன் ஏற்படும் பொழுது அதிகமாக தாயாருக்கு தான் அது பிரச்சனைகளை காட்டுவது போன்ற பலன்களை நாம் உணர முடிகிறது. ஸோ அந்த வகையில் தாயாரை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு வருமானத்தில் உயர்வு, அதனால் ஏற்படக்கூடிய தைரியம், நல்ல நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழில் லாபம், வருமானத்தில் ஒரு நினைத்ததை விட அதிகமான வளர்ச்சியான காலகட்டமாகவே தனுசு ராசிக்கு இருப்பது ஒரு மகிழ்ச்சியான நிலை. தொழில் லாபமும் அற்புதமான வளர்ச்சியை, திடீர் லாபங்களை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஏற்றமான நிலை. அதிர்ஷ்டத்தினால் விஷயங்கள் நடக்காது. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் நீங்கள் எல்லா விஷயங்களையும் நீங்கள் சரியான முறையில் பிளானிங் செய்து கொண்டு அதை இம்ப்ளிமெண்டேஷன் செய்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இன்று 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ஏதாவது ஒரு நிலையை நினைத்து மனதில் அழுத்தம் ஏற்படலாம். கண்டிப்பாக மன அழுத்தத்தை தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு நாள் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். பேச்சில் உணவில் நிதானமாக இருப்பது ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஆனால் பணியில் அற்புதமான வளர்ச்சி, பணியில் ஏற்றம், தொழிலில் நல்ல ஒரு பிரமாதமான வளர்ச்சி, தொழிலுக்கான கடன்களை இன்று வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு லாபமான நிலையாக மகர ராசி நண்பர்களுக்கு காணப்படுகிறது. திருமண வாழ்வில் தொடர்ந்து விட்டுக் கொடுப்பது உங்களுக்கு பாதுகாப்பு. உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் இரண்டையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆறுக்குடையவர். கண்டிப்பாக உணவில் நிதானம், அதிகம் கவனம் தேவை.
உணவில் ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்து ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பாக இது இருக்கலாம். ஸோ குடும்ப வாழ்விலும் அதிக அக்கறை தேவை. திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவர், அவர்களுடைய ஆரோக்கியத்தில் தொடர்ந்து ஏதோ கும்பராசிக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருப்பது போல காட்டுகிறது. அதற்கு சூழலுக்கு ஏற்றாற் போல தொடர்ந்து நீங்கள் சரியாக பார்த்து கொள்வது மட்டுமே போதுமான நிலையாக இருக்கும். உங்களுக்கு வருமானத்தில் நல்ல ஒரு திருப்தியான வருமான நிலையாக இருக்கிறது. பணியில் ஏற்றம், தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது மட்டும் அவசர கதியில் முடிவெடுக்க வேண்டாம். சுக்கிரனும் குருவும் இணைந்து 5இல் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சற்று ஓவர் கான்ஃபிடென்ஸினால் முடிவுகளில் சில குழப்பங்களை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக தனித்து முடிவெடுக்காமல் உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் கலந்து பேசி முடிவுகளை எடுப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கும், பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு ராசிக்குள்ளே சந்திரன் செல்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியத்தில் இன்று மிகுந்த அக்கறை தேவை. மதியத்திற்கு பிறகு விரயங்களில் அதிக நிதானமும் பொறுமையும் கவனமும் தேவைன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் இருந்தால் அது ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக பிரியக்கூடிய மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷாக வரலாம். சில சமயங்கள் வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஸோ இது இரண்டையுமே நீங்கள் சரியாக பார்த்து கொள்வது உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், ஆல்மோஸ்ட் தந்தையாருடைய ஆரோக்கியம் அனைத்தையுமே மீனராசி நண்பர்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். விரயங்களிலும் சற்று தொடர்ந்து கண்காணிப்பாக இருப்பது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.